delhi யில் நேற்றிரவு செங்கோட்டை அருகே கார் குண்டு வெடித்ததில் சிக்கி பதிமூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து என்ஐஏ மற்றும் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் ஆய்வுகளை மேற்கொண்டனர். மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வும் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையில் இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பவர்களை இந்தியா சும்மா விடாது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியுள்ளது. நேற்றைய தினம் பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்த மூன்று மருத்துவர்கள் உட்பட எட்டு பேர் காஷ்மீரில் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் அவர்கள் பல இடங்களில் நாச வேலைக்கு சதித்திட்டம் தீட்டியிருப்பது கண்டறியப்பட்டது. இதற்கிடையே நேற்று இரவு செங்கோட்டையில் வெடி விபத்து நடந்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் காரில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். அதன் பிறகு சாலையில் சிதறி கிடந்த உடல்களை மீட்டு அடையாளம் காண பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் delhi யில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடந்துள்ளது. இதையடுத்து மத்திய அரசு என்ஐஏ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. தொடர்ந்து என்ஐஏ அதிகாரிகள் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். இதற்கிடையே பல வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்த இடத்திற்கு அருகில் தரையில் ஒரு தோட்டா கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்தடுத்த தகவல் வெளியாகி அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. delhi க்கு கார் ஓட்டி வந்த நபரின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. சந்தேகத்துக்குரிய உமர் என்பவர் மருத்துவம் படித்தவர் என தகவலும், மெதுவாக காரில் சென்று வெடிக்க செய்ததாக தகவலும் வெளியாகியுள்ளது. இவர் குண்டுவெடிப்பில் இறந்தாரா அல்லது தலைமறைவாக இருக்கிறாரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவம் பொறுத்தவரை மத்திய அரசு தீவிர விசாரணை செய்ய திட்டமிட்டுள்ளது. எப்படி காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கண்டறிந்து பாகிஸ்தானை தட்டி தூக்கியதோ அதே போலதான் இந்த விஷயத்தையும் பார்க்கும் என்று கூறப்படுகிறது. தீவிரவாதிகள் எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் என்ற விசாரணையை கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிரமாக நடத்தி வருகிறது. காஷ்மீர் சம்பவத்தின் போது OperationSindoor எப்படி துவங்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh இந்த நடவடிக்கை இன்னும் முடியவில்லை என கூறி வருகிறார். அதுபோல் delhi சம்பவத்திற்கு பின்னணியில் பாகிஸ்தான் ஈடுபட்டிருந்தால் இந்த முறை அதிகமாக விளைவை சந்திக்கும் என்றே கூறப்படுகிறது. அடுத்தடுத்து delhi யில் முக்கிய ஆலோசனை நடந்து வருவதால் விரைவில் உண்மை சம்பவம் மற்றும் பின்னணி வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. delhi கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் பாதுகாப்பு அதிகரித்துள்ளது. இந்தியாவில் பூஜ்ஜியம் சதவிகித தீவிரவாதத்தை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.